கொண்டு அத்தை வீட்டுக்கு சென்று நீ திருடவே கூடாது. நீ திருடாம இருக்கிறனா நம்ம வீட்டு உரல புடிச்சு உன்னை கட்டுறோம்.
ஐயோ அம்மா வேண்டாம்மா, அம்மா வேண்டாம்மா, வேண்டாம்மா, அம்மா என்னை விட்டுடுமா,
அண்ணனே கட்டிட்டா வரல.
அம்மா
பலராமா, தம்பி எங்க போவாத இருக்கிறனா அவனுக்கு காவலா நீ இருக்கணும். அவன் எங்க போவாத பார்த்துக்கணும்.
போமா, தப்பு செய்தவர்கள் கடவுளாக இருந்தாலும் சரி தண்டனை அனுபவித்தே ஆக
போகும்போது அம்மா ஆமா
என்னை விட்டுடுமா,
வேண்டும்.
மன்னிக்கவே மாட்டேன், விட மாட்டேன்.
அம்மா.
முதல்ல கட்டி கட்டிட்ட.
அண்ணா, கோபுரம் தெரியுதே,
கோபுரம் தெரியுது கொடி மரம்.
கோபுரம் தெரியுதே.
அண்ணா,
நமது வளர்ப்பு அன்னை யசோதா என்று சொல்லக்கூடிய அம்மையார் உன்னை தாம்பு கயிற்றால் கட்டி போட்டார்கள். உனக்கு இன்று முதல் தாமோதரன் என்று பெயர்.
தாமோதரன்.
ஆமா, உரலுடன் வந்த பொழுது அழகாக இரு ஆடவர்கள் எடுத்துச் செல்கிறார்கள்.
யார் தெரியுமா? மகி மரங்களாக இருந்தவர்கள் மணிக்கிரிவர், அழகிரிவர். இவர்கள் இருவரும் சிவனிடத்திலே உயர்ந்த பதவியிலே இருந்தார்கள். கேவலம் மதுவுக்கு ஆசைப்பட்டதால் கொடுத்தான் சிவபெருமான் சாபம். அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டிருந்தீர்களே, நீங்கள் இருவரும் இந்த கைலாயத்தை விட்டு பூலோகத்திலே மகிழ் மரங்களாக பிறக்க கடவுள் என்று சாபத்தை கொடுத்தார். இப்போது என் பாரம் அவர்கள் மீது பட்டவுடனே அவர்களுக்கு படை உருவந்து விட்டது. கைலாயம் புறப்படுகின்றார்கள்.
சாப விமோசனம் பெற்று.
தீர்ந்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் யார்?
ஆனா நம்ம எல்லாம் மத்தால அடிச்சு உதவங்க வச்சு
அத்தைகள். விடக்கூடாது அண்ணா, ஓடி வா.
ஐயோ ஐயோ, கை காலெல்லாம் அப்படியே அசதியா இருக்கு தெரியுமா?
ஆமாண்டி.
இருந்தாலும் உடம்பெல்லாம் ரொம்ப அயற்சியா இருக்கு. அதனால அதை தெரியுது பாரு. இராண்டியா கொலகரைக்கு போயிட்டு குளிச்சிடல.
ஏதோ கொலை இருக்கு.
நல்லா
<laughs>
ஏய், இங்க பாருங்கடி, குளத்துல குதிக்கணும்.
வாங்க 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 வாங்க.
நான் 1 2 3 மொத்தமா குதிக்கணும்.
ஆமா.
என்னாச்சு சரியா இருக்குது? எங்கடி போனாவ?
சொல்லுடி.
ஏய் சொல்லட்டுமா? 1 2 என்ன 3?
2 3 குதிக்கல வாங்க.
எங்க வா, கை பிடிச்சுக்க வாங்கடி.
உள்ள வாடிய. ஏய் வாடி.
ஏய் மேல என்ன துணி? 1 2 3 1.
அரே டேலோ வாடியா.
ஏண்டி நீலமேனி தெப்ப கோலத்துக்குள்ளே நான் நீந்தி குளிக்கையிலே காத்து வெளிச்சம் என்னை பார்த்தா
சொல்லுடி. நீ நீந்தி குளிக்கையிலே
நம்ம மஞ்சள் போட்டு
கை தட்டு.
தப்புதான் தப்பு.
தெப்ப குளத்துக்குள்ளே
ஏ கண்ணா.
துள்ளுதடி.
ஏண்டி, அந்த கரிமண் இருக்க எடுத்து என் முதுகுல தேடி வெள்ளையா
ஆமா. ஏய்,
போடு போடு போடு. ஏண்டி, ஏய், என்ன அவ தலைக்கு போட்டு கசக்கடி துணி சோப்பேன் உரங்கா மாதிரி.
ஏ கண்ணா.
என்னடி பண்ற?
ஏ கண்ணா.
ஏ, அங்க பாருடி, நெத்திலி குஞ்சு எப்படி நல்லா துள்ளி துள்ளி ஓடுது.
ஆ?
அத்தைங்க அம்மா இடத்திலே நம்ம உதவாங்க வைத்து வைத்து அம்மனமா குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆமாண்ணா.
நம்ம உதவாங்க வச்சவங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டணும்.
ஆ. அதனால் ஆ.
பத்தியா அத்தைகளை சேலைங்க எல்லாத்தையும் எடு, மட மட மட
ஆகட்டும் அண்ணா.
ஆமாண்டி, வீட்டுக்கு போகணும். வாங்க, கரைகேறி வீட்டுக்கு போகலாம். ஓடி வாங்க.
கட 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 கட.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்கள் பார்த்துட்டாங்க. எங்க
ஆண்கள் பார்த்துட்டாங்களா?
ஓ அத்தைகளா, பிறந்த மேனியோடு ஜலத்திலே நீராடுறீங்க.
அத்தைகளா,
பாத்துங்க.
உங்க ஆடையெல்லாம் என் கரத்துல இருக்குது.
அந்த ஓனாஞ்சேரியில போய் உக்காரி.
மாமா தேடுவாரு. மட மட மடன்னு வீட்டுக்கு போகணும். நீங்க வீட்டுக்கு போகணும்னா நாங்க சொல்ற மாதிரி நீங்க செய்யணும்.
அத்தைகளா வாங்க, மேல வாங்க.
ஐயோ கண்ணா, நீங்க யாரு?
ஆ.
சின்ன பசங்க தான், ஆம்பளை பிள்ளைங்க.
ஆ.
அதனால அத்தைங்க நாங்க உடம்புல ஒட்டு துணிலாம் இருக்கோம்.
அதனால் ஆ.
நாங்க கரையேறி வரணும்னா எங்களுடைய ஆடையை கொடுங்கப்பா.
அதை நாங்கள் பார்க்க வேண்டிய அத்தைகளா, அத்தைகளா கரை ஏறி
ஐயோ,
கரையேறி வாங்களடி ஏ அத்தைகளா,
வாங்களடி, இந்த கரை ஏறி வாங்களடி.
இளமரங்களா.
கரையேறி வாங்கலடி அத்தைகளா, கரையேறி வாங்கலடி.
கரையேறி வர மாட்டா.
கோபால கண்ணா கரையேறி வர மாட்டேன்டா.
நாங்க தரமாட்டோம், தரமாட்டோம்,
நாங்க வரமாட்டோம், வரமாட்டோம்,
நாங்க தரவே மாட்டோம்.
வரவே மாட்டோம்.
வம்பு செய்யாதே கண்ணா,
கோபால
வம்பு செய்யாதே கண்ணா. ஐயோ புரியுதா?
அத்தைகளா, பிறந்த மேடையோடு குளிக்கிறீங்க, மேல ஏறி வர மாட்டீங்க. உங்க ஆடையெல்லாம் எடுத்துக்கிட்டு கண்ணன் பாத்தியா?
வரமாட்டோம்.
மேல ஏற போறேன், புன்னை மரத்துல மேல ஏற போறேன், மேல ஏற போறேன்.
ஏறு ஏறு ஏறு. கண்ணன் இப்ப எங்க இருக்கிற தெரியுதா? புன்னை மரத்தில் ஏறி கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறான்.
உன்னை மரத்தில் ஏறி கோபால கண்ண புள்ளங்கூழல் ஊதுராண்டி.
அவன் புல்லாங்குழல் ஊதுறாண்டி பூசைக்கு பால்.
புள்ளங்குழல் ஊதுராண்டி பூதைக்கு பல்லுது.
அவன் புல்லாங்குழல் ஊதுறாண்டி பூசைக்கு பால். கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணா.
நானே மேல ஏறுறேன், மேல ஏறுறேன்.
ஐயோ
அத்தைகளா வாங்க. என்ன வாழ இருக்குமா வேகமா போறீங்க?
வரமாட்டோம் கண்ணா,
ஏண்டி இங்க பாருடி, அவங்க யாரு?
வரமாட்டோம் கண்ணா.
சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அங்க பாத்தியா அள்ளி இலை அதெல்லாம் பறிச்சு நம்மளுடைய மறைச்சிட்டு போலாம் வாங்க.
ஆமாண்டி,
அங்கங்கள
அத்தை தானே இது?
ஓ அத்தை, ஓ நீலவேணி அத்தை,
அத்தை கிருஷ்ணவேணி அத்தை,
ஓ கோதாகிரி அத்தை,
கோதாவரி அத்தை, கோமலவல்லி அத்தை,
பலராமா
எல்லாம் நாங்க சின்ன பசங்க, நாங்க பார்க்க கூடாது என்பதற்காக உன் அங்கத்தை உங்க உடம்ப அள்ளி இலையாலும் தாமரை இலையாலும் மறைத்து இருக்கிறீங்க. நீங்க வீட்டுக்கு போகணுமா போகக்கூடாதா?
போகணுமே.
போகணுமா?
அப்ப நாங்க சொல்றதை நீங்க செய்யணும்.
அத்தைகளா அள்ளியால அகற்றி போடுங்க இள அத்தைகளா, அள்ளியால அகற்றி போடுங்க.
இள அத்தைகளா, என் மாமிகளா,
அள்ளியல அகற்றி போடுங்கடி இடமாதர்களா, அள்ளியல அகற்றி போடுங்கடி.
ஓ அத்தைகளா,
மாமிகளா, ஓ மாமிகளா,
ஓ அத்தைகளா,
கண்ணா அள்ளி இலை அகற்ற முடியாது கோபால கண்ணா, அள்ளி இலை அகற்ற முடியாது.
அள்ளி இலையகற்ற முடியா,
நாங்க தர மாட்டோம்,
நாங்க வர மாட்டோம்,
நாங்க தரவே மாட்டோம்.
நாங்க தர மாட்டோம்.
நாங்க வர மாட்டோம்.
அத்தைகளா, இந்த அள்ளியலை அகற்றி போட்டால் தான் இந்த ஆடு கிடைக்கலன்னா இன்னும் நான் உயரத்துல ஏறிக்கொண்டே இருப்பேன் முன்னை மரத்துல.
வேப்ப மரத்தில் ஏறி கோபால கண்ணன் வேடிக்கை காட்டுறான்.
வேப்ப மரத்தில் ஏறி கோபால கண்ணன் வேடிக்கை காட்டுறான்.
ஐயோ கண்ணா,
வேப்ப மரத்தில் ஏறி கோபால கண்ணன் வேடிக்கை காட்டுறான். அவன் வேடிக்கை காட்டுறான், வேதாந்த பாடுறான்.
வேடிக்கை காட்டுறாண்டி, வேதாந்த பேசுறாண்டி.
கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணா.
அண்ணா, நான் மேல ஏற போற மேல.
கண்ணா நாங்க வந்துடுறேன் கண்ணா.
செல்லம் பலராமா, அத்தியூர் அரை மணிக்கு மாமா தேர இருக்கும், நான் போனப்பா.
மாமா தேவையா போறான்.
தேடுறாருடா, வீட்டுக்கு வர சொல்றாரு.
எதுக்கு துணி இல்லாம குளிக்கலாமா அத்தை?
சரி சரி சரி.
சூத்த காட்டி குளிக்கலாமா?
ஏ அவன் சின்ன பழண்டி, அதனால இந்த அள்ளி இல்லைனா கீழே கடைசியா ரெண்டு காலையும் சேரடு வச்சுக்கிட்டு கை இப்படி மறைச்சு பாடி போலாம், வாங்கடி போலாம்.
வாடி போலாம்.
அண்ணா, இதுக்கு மேல நீ தான் பேசணும்.
அத்தைகளா, இந்த பலராமனும் இந்த கண்ணனும் நாங்க பார்க்க கூடாது என்பதற்காக பிறந்த மேனியோடு உன் அங்கத்தை கடத்தாலும் அத்தைகளா, உங்களுக்கு ஆடை வேணும்னா நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யணும். அம்மான்னு சொல்லி உதவாங்க வச்சுக்கல. ஓ அத்தை, காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி. ஓ அத்தைகளா,
காலடி அகற்றி வெய்யுங்கடி.
இள மாதர்களா, ஓ அத்தைகளா.
அவன் சின்ன பையன், அதனால அவன் பார்த்தா என்ன எனக்கு சொல்லுவ போறான்.
ஆமா, ஒண்ணு சொல்ல போறதில்ல, ஒண்ணு கிடையாது.
அதனால அவன் பார்த்து என்ன ஆக போகுது. ஆமாண்டி, காலை ரெண்டு பண்ணிட்டு வாங்க போலாம். போதுமாடா?
பத்தாது, இன்னும் நான் மேல ஏறிடுவோம்.
டேய், உன்னைய பார்த்து பார்ப்பேன் நவுரி எப்படி அதெல்லாம்
இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது.
போதுமாடா? உன்னைய பார்த்து இப்படிதான் போனோம் நானும்.
போ அத்தா, நீ பண்ணு, நீ தான் பண்ணணும்.
போதுமாடா? டே
இன்னும் கொஞ்சம்.
போதுமாடா.
ஓ குடும்பத்த
போதும் ராஜா, போதுமா?
நல்ல தம்பிலா.
இன்னும் கொஞ்சம்,
நல்லா தான் தூக்காங்க.
இன்னும் கொஞ்சம்.
போதுமா?
அபோத்தன் அத்தைங்களா, என்ன காலையில மாறி நிற்கிறாங்க நீங்க எல்லாம்?
என்ன? ஐயோ, நீ தானப்பா குனிய சொல்ற, காலை விரிக்க சொல்ற.
ஓ அத்தை,
சொல்லு பலராமா.
உன் காலை ரெண்டு அகட்டி வச்சுக்கலாம்.
ஆமா.
உங்க சனத்தை உங்க கைகளால மூடி இருக்கிறீங்க. உங்களுக்கு ஆடை வேணும்னா ஓ அத்தை கைய ரெண்டும் மேல தூக்குங்க.
ஓ அத்தைகளா கைய ரெண்டும் மேல தூக்குங்கடி இள மாதர்களா.
கையரண்டு மேல தூக்குங்கடி இளமாதர்களா, கையரண்டு மேல தூக்குங்கடி.
ஓ அத்தைகளா மாமிகளா, ஓ அத்தைகளா மாமிகளா, அத்தை மாமி மாமி அத்தை அத்தை மாமி மாமி அத்தை.
ஏய் போதுமாடா, அதே போதுமாடா, போயிடுவாங்க.
நல்லா தூக்கு. அதோட விட்டு
டேய், நான் உடனே சேர போறான்.
பைபாஸ்ல எத்தனை பெண்டுக்குது, அது மாதிரி அந்த அத்தை உடம்புல எத்தனை பெண்டுக்குது பாரு.
அடப்பாவி, அந்த
நல்லா தூக்குங்க.
நல்லா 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 நல்லா.
போதுமாடா.
பலராமனுக்கே ஜெய்.
பலராமனுக்கே போ.
வாடா போலாம்.
ஐயோ இருப்ப, பலராமனுக்கே
நம்ம
முன்னாடி சொல்லு.
பலராமனுக்கே ஜே.
கண்ணனுக்கே ஜெய்,
கண்ணனுக்கே ஜே.
பலராமனுக்கே ஜெய்.
ஜே ஜே ஜே.
அந்த குண்டாத்தை சொல்ல சொல்லு. குண்டாத்திய
ஜே பலராமனுக்கே
ஜெயனா ஜெய ஜெய படமா?
பலராமனுக்கே ஜே.
ஏய், ஈச புடுங்குதாம்மா.
கண்ணனுக்கே ஜெய்.
கண்ணனுக்கே ஜே.
அத்தை நீங்க யாரு?
சொல்லிட்டுமே பொம்பளைங்க.
ஒரு பெண்கள்.
எதற்காக தெரியுமா இப்படிப்பட்ட செயலை செய்தோம்? மேலே இருப்பது யார்?
ஆகாய வாணி.
கீழே இருப்பது
அத்தை
பூமாதேவி, கங்காதேவி.
நீங்கள் நீராடுவது அனைத்து பெண்கள் தானே. பெண்களாக பிறந்தவர்கள் நீங்களே ஒரு பெண்களை இழிவுபடுத்தலாமா? இது உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட செயலை செய்தேன். பெண்களாக பிறந்தவர்கள் வீட்டுக்குள் குளித்தால் கூட சரி, ஒரு முறை துண்டாவோடு குளித்துக் கொண்டுதான் குளிக்க வேண்டும். அதனால் தான் சோதனை செய்தேன். நீங்கள் செய்தது தவறு என்று அந்த சூரிய பகவானை வணங்கிக் கொண்டே சென்று விடுங்கள். புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
பகவான், அத்தைகளாக விளங்கக்கூடிய இந்த அத்தைகளே மாமிகளே ஜலத்திலே உங்களை சோதிக்க வேண்டும். பெண்கள் இப்படிதான் நீராட வேண்டும் என்பதற்காக இன்று நாங்கள் விளையாடிய விளையாட்டு கண்ணன் ஜலக்கிரீடை.
கண்ணன் ஜலக்கிரீடை.
கண்ணன் ஜலக்கிரீடை.
சென்று வாருங்கள். அண்ணா, அத்தைகளை சோதித்து விட்டேன். இப்போது எங்கு தெரியுமா செல்ல வேண்டும்? அம்மான் கம்சனை பார்க்க வேண்டும்.
அந்த வடமதுரை தன்னை நான்.
கண்ணனை வென்று வருவேன், அவனை கொன்று வருவேன். இதை சகடாசுரனை அனுப்பினேன், அவனை கொல்ல முடியவில்லை. பூதகியை விஷப்பால் கொடுத்து கொல்ல அனுப்பினேன், அவனும் ஆண்டு வந்து விட்டான். இருந்தாலும் அந்த கண்ணன் எங்கே இருக்கிறான்?
மாமா,
கண்ணா, நீதான் என்னை கொல்ல வந்திருக்கிறாயா?
உண்மைதான்.
உன்னால் முடியுமா?
ஏன் முடியாதா?
முடியாது, முடியாது.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
எந்த காரணமா என்னை அழிக்க யாராலும் முடியாது.
அப்படியா? குதிக்க மாடு கொண்டு சுமக்காது என்று சொல்வார்கள். அதே போல குதித்துக் கொண்டிருக்கின்றாயா? தாய் மாமா வாடா, நீயா நானா என்று பார்க்கலாம். பார்க்கலாம். அரசு சமர்த்தையா உந்தன் தேவதையரே உயிரை பறித்து சமர்த்தையடா.
பார்க்கலாமா?
செய்யாடா
அந்த ஊரில் வந்தவன் நானடா, எந்த அந்த ஊரில் வந்தவன் நானடா, எந்தனை எதிர்த்த தங்கமே தானடா. வந்த மதி கொண்டு வந்தவன் நீயடா, வந்த மதி கொண்டு வந்தவன் நீயடா. வந்தவன்
அடே கண்ணா, என்னிடத்திலிருந்து உன்னுடைய உயிர் தப்பாது. வாடா வாடா, உன் வாழ்வே முடிந்தது. ஏய், வாடா,
அண்ணா
தம்பி கண்ணா, 7ஆம் வயதிலே நீ 8வது மகனாக பிறந்து அம்மான் கம்சனை அழிந்திருக்கிறார்.
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
கம்சன் வதை கிருஷ்ணன் லீலை, கம்சன் வதை.
கிருஷ்ண லீலை இருந்தாலும் எப்பொழுது இந்த வடமதுராபுரிக்கு யாத்திரியமா மணிமுடி சுட்டி நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்ய வேண்டும். நீதான் அண்ணா ஆட்சி செய்ய வேண்டும்.
கண்ணா,
அண்ணா
இந்த ஆயர்பாடி மக்கள் அனைவரும் கண்ணா கண்ணா என்று உன்னையே போற்றுகிறார்கள்.
உண்மைதான் அண்ணா.
ஆகையால் இந்த வடமதுராபுரி பட்டணத்தில் நீயே அரசாளடா.
இல்லை அண்ணா, நீதான் ஆட்சி செய்ய வேண்டும். நான் உனக்கு துணையாக இருப்பேன் அண்ணா.
கண்ணா, உனக்கு முன்பாக அன்னை வயிற்றிலே 7வது கருவாக உதித்தேன்.
அண்ணா,
மாமா பார்வை பட்டவுடனே நான் அழிந்து விட்டேன் என்று மாமா நினைத்தார். ஆனால் நான் அழியவில்லை. சிறிய அன்னையாக விளங்கக்கூடிய ரோகிணி
ரோகிணி அம்மையார் வயிற்றிலே கருவுற்றாய் பலம் உள்ளவனாக பிறந்ததால் பலராமன் என்று பெயர் பெற்றாய்.
கண்ணா, இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு நீ 10 அவதாரங்கள் புரிந்திருக்கிறாய்.
அண்ணா பொருட்டு உண்மைதான் அண்ணா.
இந்த துவாபர யுகத்திலே நீ கண்ணனாக பிறந்திருக்கிறாய்.
ஆமா,
உனக்கு முன்பாக நான் பலராமனாக பிறந்திருக்கிறேன்.
எனது அண்ணனாக பிறந்திருக்கின்றார்.
ஆகையால் உனது 8வது அவதாரமாக வழங்கக்கூடிய கண்ண அவதாரத்தை 9வது அவதாரமாக மாற்றி உனது 8வது அவதாரத்தை உனது அண்ணனாக வழங்கக்கூடிய இந்த பலராமனுக்கே ஒப்படைக்க வேண்டும்.
ஆகையால் உண்மைதான் அண்ணா.
எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம், ஒன்பதாவது அவதாரம், 10வது இந்த கலியுகத்திலே கல்கியாக அவதாரம்.
பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம்.
இந்த வடமதுரை
இப்போது நாட்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்க. பலராம சக்கரவர்த்தி, பலராம சக்கரவர்த்தி, பலராம சக்கரவர்த்தி.
வாழ்க வாழ்க பலராம சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க. பலராம சக்கரவர்த்தி வாழ்க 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 வாழ்க
பலராம சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க
பலராம சக்கரவர்த்தி.
அண்ணா,
கண்ணா, உனக்கு மட்டும் சங்கு சக்கரம் கோதண்டம் என்று சொல்லக்கூடியவை.
அண்ணா,
இந்த வடமதுரையை ஆளக்கூடிய இந்த பலராம சக்கரவர்த்தி ஏற்கலப்பையை கொடுத்திருக்கிறார்.
வாழ்க வாழ்க
எதற்காக இந்த ஏற்கலப்பை?
என்ன காரணம் தெரியுமா? யமுனை ஆற்றின் நதிக்கரை ஓரத்திலே விவசாயம் செய்து யாதவ குலத்திலே பிறந்தவர்கள் இப்படிதான் விவசாயம் செய்தார்கள் என்று நீ ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இந்நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். விவசாயிகள் சேற்றிலே கால் வைத்தால்தான் நாம் அனைவரும் சோற்றிலே கையை வைக்க முடியும். அதனால் நீ விவசாயம் செய்து இந்நாட்டு மக்களை சீரும் சிறப்போடு பார்த்துக் கொள்ள வேண்டும். அண்ணா, அண்ணா
கண்ணா, எனக்கு பிறகு நீ பிறந்தாய் என்பதை விட உன்னுடன் பிறந்தது நான் செய்த பாக்கியம் என்று கருதுகிறேன்.
விட
கண்ணா, கண்ணா, இந்த பலராம அவதாரத்திலே நமது யாதவ குல மக்கள் இப்படிதான் விவசாயம் செய்தார்கள் என்ற தத்துவத்தை இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக பலராம சக்கரவர்த்தி,
அண்ணா என்பதற்காக பலராம சக்கரவர்த்தி,
வாழ்க வாழ்க
பலராம
பலராம சக்கரவர்த்தி, பலராம சக்கரவர்த்தி.
பலராம சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க.
பச்சை மாமலை.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல். அச்சுதா அமரரே, அச்சுதா அமரரே, ஆயதம் கொழுந்தே என்னோ. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல்.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இத்துவை தவிர போய் இந்திரலோகமானும் அத்துவை பெரிதும் வேண்டேன்
அரங்கமா
அரங்கமாநகருளானே.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல்.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஊரிலே காணின்றல்லை உறவு மற்றொருவரும் இல்லை.
இல்லை, ஊரிலே காணில்லை, உலகில் மற்றொருவோ இல்லை.
மாலை மாலை.
ஊரிலே காணின்றல்லை உறவு மற்றொருவர் இல்லை.
கோவிந்தா கோவிந்தா.
பாரிலே பஞ்சபூதம், பாரிலே பஞ்சபூதம் பரந்தாம இணையாலோ.
பச்சை மாமலை.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல், பவளவாய் கமல செங்கல், பவளவாய் கமல செங்கல். கண்ணா
கண்ணா.
மணிவண்ணா கமல கண்ணா கோபியர் கொஞ்சம்
அன்பார்ந்த நாடக கலாசி பெருமக்களே, இந்த அருமையான நாளிலே இந்த புரட்டாசி மாதம் இந்த உலகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்து ரட்சிக்கும் கருணை கடவுள் அந்த வைகுந்த வாசன் எம்பெருமான் ஐயனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் இந்த புனிதமான மேடையில் பாரதத்தின் முதல் பகுதியாக திகழக்கூடிய கண்ணன் ஜலக்கிரீடை, கம்ச வதை என்னும் கண்ணன் ஜலக்கிரீடை என்ற நாடகம் இந்த காட்சியோடு முடிகிறது. கொட்டும் பணியிலும் இவருடைய நாடகத்தை கருவித்த அத்தனை நல்ல உணவுகளுக்கும், எனக்கு அரியோடார் வாய்ப்படுத்த இந்த விழாக்குழு உறுப்பினர்களுக்கும், எனக்கு அரிசுவை உணவளித்தவர் ஒளி ஒளி மேடை அலங்காரம், அதை விட முக்கியமா இந்த பந்தல் அலங்காரம். இந்த பந்தலை எல்லாம் மொத்த பேரும் தொண்டாகிட்டு இருக்கோம். அவ்வளவு மழை பெய்யுது பெய்து பணி. இந்த ஏற்பாடு செய்த இந்த விழாக்குழு உறுப்பினர்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிந்து கொண்டு மீண்டும் ஒரு முறை வாய்ப்படுத்தால் இப்படிப்பட்ட சிறப்பான புராண நாடகங்கள், சிறப்பான நாவல் நாடகம் நடத்தி தருவோம் என்று கூறி, அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனல் மூலம் என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தை உலகமெங்கும் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற சந்துரு யூடியூப் சேனல் சந்துரு அவர்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ரவி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம். ஹரே ராம ராம ராம் ஜெய ராம ராம ராம் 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 ராம். ராதா
கோவிந்தா.
ஆந்திரா கோவிந்தா.